எதுக்கு சொல்ல வரேன்னா மாஸ்டர்ஸ், அப்போது இந்த சத்சங்கம் தியானம் எதுக்குன்னா அது ஒரு நெட் ப்ராக்டிஸ். மூணு மணி நேரம் பண்ணால் அடுத்த முப்பது மணி நேரத்துக்கான எஃபெக்ட்டுக்காக மூணு மணி நேரம், ரைட்டாமா? சரி, சத்சங் எதுக்கு? தியானம் பண்ணிட்டோம், பண்ணதுக்கப்புறம் கண்ணை மூடிட்டு பண்ணிட்டோம், கண்ணை திறந்து எப்படி வாழறோம், எப்படி தியானியாக வாழறோமா, பண்ண தியானத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கோமா, எந்தெந்த சுச்சுவேஷன் எப்படி பார்க்கணும், என்னென்ன புரிய வைக்குது, என்னென்ன தெரிய வைக்குது இல்லையா?
வாழணும்.
அப்போ தியானியாக வாழறதுக்கு எது சப்போர்ட் பண்ணும்? சத்சங். ஏன்னா பூமியில் நடக்கிற எல்லாமே நம்ம சோல் டெவலப்மெண்ட்டுக்கு. எதுக்கு? நம்ம சோல் டெவலப்மெண்ட்டுக்கு. இல்லைன்னா எதுக்கு நம்ம சோல் வந்து நம்ம சோல்னு தெரியும் இல்லையா? நம்ம எல்லாருக்கும் சோல் தெரியுமாம்மா? அப்புறம் என்ன பெரிய சோ ஆன்மா உணர்தல், ஆன்ம முன்னேற்றம் என்னம்மா? அப்போ அப்புறம் உங்களுக்கு தான் தெரிஞ்சிச்சு நீங்கள் சோலுன்னு. அப்போ கிளம்புங்க. உங்களுக்கு சோல் உங்களுக்கு தெரியல, அப்போ நீங்கள் கிளம்புங்க, எதுக்கு உடம்புல இருக்கீங்க இல்லையாம்மா? அது அப்படி கிடையாது. சோல்னு தெரிஞ்சால் போகிறோம் அப்படின்னா இது எப்படின்னா, இப்போ நீங்கள் கண்ணை மூடின்னு இருக்கீங்க, ஒரு நிமிஷம் கண்ணை மூடிக்கோங்களேன். நீங்கள் வந்து ராணி ஆயிட்டீங்க, உங்களுக்கு வந்து பெரிய கார் இருக்குது, பெரிய பங்களா இருக்குது, இதெல்லாம் நான் சொல்கிறேன். கண்ணை தரங்க. இப்போ என்ன சொல்லுவீங்க? நான் லாஜிக்கலாக கேட்டேன்னா சொல்லுவீங்க, நீங்களாம் அனுபவப்பட்டீங்களா அப்படின்னு சொல்ல முடியுமா? வெறும் கனவு தானே. இதை எப்போ ஒத்துப்பீங்க? உண்மையிலே அது ரியலிஸ்டிக்காக நடக்கணும், நடந்து அந்த இதெல்லாம் என்ஜாய் பண்ணாதான் ஒத்துப்பீங்கல்ல. அதே மாதிரி ஆன்மாவை பொறுத்த வரைக்கும் எதுவுமே வெறும் ட்ரீமாக இருந்தால் ஒத்துக்காது, உணரணும்.
எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆன்மாக்கு எப்படி? இப்போ நான் சொன்னல, நீங்கள் ஒரு ராணி, ஒரு பேலஸ் இருக்குது அப்படின்னா எப்படி பண்ணணும்?
உணர்வு.
நீங்கள் ஒரு ராணியாகவே ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு அந்த இதில் இருக்கணும். ஆன்மாக்கு அதெல்லாம் என்ன பண்ணும்? ஆன்மாக்கு வெறும் விஷயம் தெரிஞ்சால் போகாது, என்ன பண்ணும்?
உணரணும்.
அது உள்ளே போகணும். தண்ணியில் தண்ணி வந்து அந்த ஐஸ் வந்து நல்லா கோல்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் போகாது. ஆன்மாக்கு என்ன பண்ணும்? அந்த கோல்டில் போய் கை வைக்கணும், அதை உணரணும். அப்போ தான் ஆன்மா என்ன பண்ணும்? ஒத்துக்கும். அப்போ ஆன்மா என்னென்னா, ஏன் ஆன்மாக்கு அனுபவம் வேணும் அப்படின்னா, ஆன்மா வச்சுன்னு எந்த விஷயத்தையும் ஜஸ்ட் ஆகி விட்டுறாது. என்ன பெருசாக திட்டுறாங்க திட்டுறாங்க நிறைய திட்டுறவங்களை நான் என் லைஃப் பார்ட்னராகவோ என் ஃப்ரெண்டாவோ சூஸ் பண்ணுறேன், பார்த்துடலாமே. ஆன்மா என்ன பண்ணும்? சூஸ் பண்ணி வரும். தன்னை டார்ச்சர் பண்ணுறவங்கன்னு ஒருத்தர் சூஸ் பண்ணும். எதுக்கு? டார்ச்சர்னா என்னன்னு தான் பார்த்துடலாமே.
பாரு
எப்படி ரொம்ப டார்ச்சர்ன்றாங்க அப்படின்னு பார்த்துடலாமே, வரும்.
என்னன்னு பார்த்துடலாம்.
சூஸ் பண்ணோம், இல்லை ரிலேஷனாக பாஸாக சூஸ் பண்ணோம், யாரோ ஒருத்தர் சூஸ் பண்ணோம். ஏன்னா ஆன்மாக்கு என்ன பண்ணோம்? ஆன்மா பொறுத்த வரைக்கும் எல்லாமே விளையாட்டு. ஆன்மா பொறுத்த வரைக்கும் கேம்னு சொல்லும், இல்லை எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லும், லேர்னிங் லெசன் சொல்லும். பட் ஆன்மா பொறுத்த வரைக்கும் எல்லாமே இட்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லலாம், எந்த வேணாலும் எடுத்துக்கலாம். டேர்ம்ஸ் தான் வேறு. ஆன்மா பொறுத்த வரைக்கும் பெரிய இது எஃபெக்ட் கிடையாது. ஆன்மா பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் எல்லாமே யாருக்கு ப்ராப்ளமு? ப்ராப்ளம் ஒருத்தருக்கு தான். யாருக்கு?
நமக்கு தான்.
மைண்டுக்கு ஒண்டி தான். அப்போ அந்த மைண்டு தான் என்ன பண்ணுறோம்? அதுக்கு தான் சத்சங், அதுக்கு தான் Meditation. Meditation பண்ணி பண்ணி சைலண்ட் ஆகு, சைலண்ட் ஆகு, சைலண்ட் ஆகு, ம் அடங்கு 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 அடங்குன்னு சொல்லி என்ன பண்ணுறோம்?
அட
மைண்டை அடக்கிறோம், ஃபைன் டியூன் பண்ணுறோம். அடுத்து நல்ல மெசேஜை குடு குடு குடு, சத்சங். அப்புறம் நல்ல மெசேஜை உள்ளே போட்டோம், சுவாத்தியாயம், பிரெயினுக்கும் கண்ணுக்கும். இதெல்லாம் பண்ணி ஒரு கேம் ஆடுறோம். இப்படி ஆடினா அப்படியே இருக்கும். திட்டுறியா? ஆ திட்டு. ஆ அப்ரிஷியேட் பண்ணுறியா? ஆ பண்ணு. ஆ கிரிட்டிசைஸ் பண்ணுறியா? பண்ணு. இரிட்டேட் பண்ணுறியா? பண்ணு. அப்போ இதெல்லாம் என்னது? எதுவும் நீ என்ன சுவிட்சு போட்டாலும் எனக்கு ஒன்று தான். அப்போ தான் நம்ம ட்ரூ ஹீரோவாக ஆறோம். யாரா ஆறோம்? ட்ரூ ஹீரோ.
உண்மையான ஜீவன்.
அப்ரிசியேஷனாக அதுவும் ஒன்று. அதான் சொன்னார் பத்ரிஜி, மானமும் மதுரம் அவமானமும் மதுரம். எனக்கு நீ நீ இது அப்ரிஷியேட் பண்ணாலும் ஒன்று தான், என்ன இது கிரிட்டிசைஸ் பண்ணாலும் ஒன்று தான்.
ஆமாம்.
அந்த ஸ்டேஜ் வந்துட்டா அப்போ அவர் அந்த சுவிட்சிலேருந்து வெளில வந்துடுறார். நாம் தான் எதில் இருக்கோம்? சுவிட்சில் இருக்கோமா? ஸோ என் வார்த்தையை வச்சு இப்போ உங்கள் மைண்டை உங்களை டிஸ்டர்ப் பண்ண ஒன்றும் இல்லை. நானே நினச்சா உங்களை கிரேட் மாஸ்டர்னு கை தட்டினா thank you அப்படின்னீங்கன்னா என்னோட இப்போ இதில் இருக்கீங்க. உடனே நீங்களா வேஸ்ட் அப்படின்னு டிஸ்டர்ப் ஆறீங்கன்னா அப்போ உங்களோட ஹாப்பினஸும் சாரோவையும் டிஸ்டர்ப் பண்ணுறது யார்? டிசைட் பண்ணுறது யார்?
அடுத்தவங்க டிசைட்.
நான். உங்களை டி டிசைட் பண்ணுறது யார்?
அடுத்து
நான். என்ன வேணாலும் சொல்லு, அப்ரிஷியேட் பண்ணுறியா? சரி, ஹாப்பி, சந்தோஷம். கிரிட்டிசைஸ் பண்ணுறியா? ஓகே. ஆனால் அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறாங்க? நீ அதுக்குன்னு எல்லாத்தையும் ஹார்டாக எடுத்துக்கணும்னு சொல்ல. இப்போ நான் பிடிச்சது நடக்குதா? ஹாப்பி. பிடிக்காத நடக்குதா? அக்செப்டன்ஸ். பிடிச்சது நடந்தால் செலிப்ரேஷன், பிடிக்காத நடந்தால் ஓகே.
ஏற்றுக்க.
ரெண்டே வார்த்தை போகிறோம். பிடிச்சது நடந்ததுன்னா கிளாப்ஸு, பிடிக்காத நடக்குதா ஓகே. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? டிப்ரெஷனில் போகல நம்ம, அதுக்குன்னு ஒரு ஹார்டாகவும் போகல. ஆ அப்ரிஷியேட் பண்ணுறியா? சரி. கிரிட்டிசைஸ் பண்ணுறியா? சரி. இப்படியும் இல்லை. நம்ம என்ன பண்ணுறோம்? அப்ரிஷியேட் பண்ணுறியா? ஹாப்பி. கிரிட்டிசைஸ் பண்ணுறியா? சரி. அதுக்கு என்ன பண்ணுறோம்? இழுத்துக்கல. என்ன பண்ணுறோம்? சரி.
அப்போ ரெண்டே ரெண்டு வார்த்தை தான் லைஃப்பில். ஒன்று செலப்ரேஷன், இன்னொன்று ஓகே. டவுனால என்ன பண்ணுறோம்? நம்மளுக்கு தெரிஞ்செல்லாம் ஒன்றே ஒன்று தான். ஒன்று பீஸ்ஃபுல்லாக இரு, இல்லை ஹாப்பியாக இரு. டிஸ்டர்ப் ஆகிறோமோ பீஸ்ஃபுல்லாக ஓகேன்னு சொல்லி டிஸ் பீஸ்ஃபுல்லாக பீஸ் ஆஃப் மைண்டு போயிடுறோம். செலிப்ரே இது இப்போ பிடிச்சி நடக்குதா செலிப்ரேஷன் போகிறோம். டவுன் ஆகிறதுக்கு நோ டவுன், டவுனே எடுத்தாச்சு. என்ன பண்ணிட்டோம்? நோ டவுன்வர்ட்ஸ், ஒன்லி ஒன்று ஒன்று ஸ்ட்ரைட் லைன் இல்லை அப்வர்ட்ஸ். கிளாப் பண்ணு. அப்போ எங்கேயா டவுன் இருக்கா அப்படின்னா நோ டவுன்ஃபால். நம்மளை பொறுத்த மெடிடேட்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னது? No downfall. இப்போ பிடிக்காத நடக்குது, கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, செட் ஆகலை, ஒரு சில விஷயம் நடக்குது, ஓகே முடிச்சிட்டோம். பிடிச்ச நடக்குதா செலப்ரேட், மெடிடேட் பண்ணு, கொண்டாடு. ஸ்வீட் எடு கொண்டாட மாற்றிட்டோம். எப்படி? மெடிடேட் பண்ணு, கொண்டாடு, அவ்வளோதான். அப்போ எவ்வளோ பியூட்டிஃபுல் லைஃப். அப்போ நாம் எல்லாம் இங்கே எல்லாம் எதுக்காக ஒன்றா கூடியிருக்கோன்னா ஒரு செலப்ரேஷன், ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ண. அது யாருக்காக? நமக்காக. அந்த எனர்ஜி நம்ம கிரியேட் பண்ணும்போது நம்ம கூட கனெக்ட் ஆகிறவங்க எப்படி இருப்பாங்க? செலப்ரேஷனில் இருப்பாங்க. ஸோ அப்போ இந்த உலகமே என்ன ஆகும்? செலப்ரேஷனாக நம்மளுக்கு தெரியும். உலகம் எப்படி இருக்குன்னு முக்கியம் இல்லை, நமக்கு எப்படி தெரியுதுன்னு தான் முக்கியம். அப்போ நாம் செலப்ரேஷன் இருந்தால் நாம் கூட இருக்கணும், செலப்ரேஷன் மூடில் இருப்பாங்க. அப்போ நான் அப்போ அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்பா உலகமே ஒரே செலப்ரேஷனில் இருக்குது. ஆக்சுவலி உலகம் எப்படி இருக்குன்னு தெரியாது, நம்மளோட சேஞ்சஸ் எப்படி இருக்கும்னா உலகமே செலிப்ரேட் பண்ணுற மாதிரி தெரியும். அப்போ உள்ளுக்குள்ளே ஒரு மாற்றம், வெளியில் மாற்றம். உள்ளுக்குள்ளே தப்பாக இருந்தால் வெளியில் ஏமாற்றம். அப்போ ஏமாற்றம் ஒன்று இருக்கானா? கிடையவே கிடையாது. ஏமாற்றம்ன்றது ஓகேக்காக வந்தது, மாற்றம்ன்றது செலிப்ரேஷனாக வந்தது. அப்போ ஏமாற்றம் இருக்கா? அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அது ஒரு ஓகேக்காக வந்தது. மாற்றம் செலிப்ரேஷனாக வந்தது. That's it. அப்போ லைஃப் என்ன? பியூட்டிஃபுல். அப்போ லைஃப்பில் ஏதாவது இது இருக்கா? கிடையவே கிடையாது. லைஃப்பில் இருக்கிறது ஒரே ஒரு வார்த்தை, மொத்தத்தில் எப்படி நான் கிரிக்கெட் ஆடுறேன். மொத்தத்தில் லைஃப்ன்றது என்னது? என்னோட கேமை நான் எப்படி ஆடுறேன். நான் ஒன்று ஓகே சொல்கிறேன்னா செலிப்ரேட் பண்ணுறேன்னா, இல்லை சோகமாக இருக்கேனா? ஒரே விஷயம் நினச்சி இப்போ என் தம்பி ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போனதை நினச்சி இப்போ கவலையும் படலாம், ஓகே முடிஞ்சிடுச்சு, ஓகே what is next, அவ்வளோதான். ரைட்? இப்போ என்ன ஆச்சு? ஓகே பண்ணோன்னா அடுத்த நிமிஷமே ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் வரும். பீஸ் ஆஃப் மைண்ட் அடுத்த நிமிஷம் செலிப்ரேஷன் வரப்போகுது. That's it. So அதனால தான் we are creating our own reality. அப்போ நமக்கு என்ன வேணும்? அப்போ இன்றைக்கி இதை மீறி நம்மளுக்கு ஒரு சில சோகங்களோ கஷ்டங்களோ வந்தால் சரி, அதில் பேஷன்ஸையும் டாலரன்ஸையும் கற்றுக்குறோம். அதை மீறி நம்ம என்ன க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கோம்? ஒரு செலிப்ரேஷன், நியூ லைஃப் வேர்ல்டை க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கு மேலே என்னமா வேணும்? இதுக்கு மேலே என்ன வேணும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்போ நம்மளுக்கு கிடைக்கிற இனிமேல் எல்லாமே போனஸ் தான். நம்மளுக்கு கிடைக்கிற எல்லாமே போனஸ்.
போனஸ்.
இப்போ சாப்பாடு போடுறாங்களா, சாப்பாடு நல்லா இல்லையா? ஓகே. சாப்பாடு சூப்பராக இருக்கா? ஓஹோ, செலப்ரேஷன். சாப்பாடே போடாமல் அனுப்புகிறாங்களா? ஓகே. எதுக்கு சொல்லுறேன்? அப்போ நம்ம எல்லாத்துக்கும் ஓகேன்றப்போ அப்போ நம்ம நிலை என்ன? ஓகே தான். அப்போ நம்ம கூட இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க?
ஓகே.
கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களா? அவங்களும் எல்லாரும் ஓகேல தான் இருப்பாங்க. அப்போ எல்லா இடத்துலையும் ஓகேன்றப்போ அவன் லைஃப் எப்படி இருக்கும்? பா, அவன் லைஃபே தனிடாப்பா, அவனுக்குன்னு தனி ட்ராக்கு. ஏன் சொல்கிறாங்க? அவங்க கிட்ட வந்த மாற்றம்
எல்லாரையும் மாற்று.
That's it. இதுக்கு தான் இந்த சத்சங். ஓகேவா மாஸ்டர்ஸ்? இப்போ ஓகேவா?
Okay super super.
Okay, okay. Okay.
இப்போ சொல்லுங்கள் மாஸ்டர்ஸ், இந்த லைஃப் எப்படிப்பட்டது? பியூட்டிஃபுல். என்ன நமக்கு ஆட தெரியல, ஆனால் அதை பியூட்டிஃபுல்லாக ஆடுறதுக்கு வழியை கண்டுபிடிச்சிட்டோம். முன்ன பின்ன அப்பப்போ அவுட் ஆகும், பரவாயில்ல. கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுண்டு கற்றுண்டு ஒரு ஸ்டேஜில் எப்படி ஆடுவோம்? பியூட்டிஃபுல்லாக ஆடுவோம். எப்படி இப்படி பண்ணுங்க. நம்ம எல்லாருமே ஒரு நாள் பியூட்டிஃபுல்லாக ஆட போகிறோம், அவ்வளோதான். ஸோ கிரிக்கெட்டுன்றது வெறும் கேம் இல்லை, it's a life. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு இன்னிங்ஸ் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். ஒரு நாள் டக் அடிப்போம், ஒரு நாள் செஞ்சுரி அடிப்போம், ஒரு நாள் ஃபிஃப்டி அடிப்போம், அடிச்சுட்டே இருப்போம். இன்றைக்கி ஜீரோவா? சரி. ஃபஸ்ட் பால்லே அவுட்டா? சரி. காத்தால எழுந்த உடனே திட்டா? சரி. இன்றைக்கி நாள் ஃபுல்லாக அப்ரிசியேஷனா? சரி. இன்றைக்கி அப்பப்போ திட்டு அப்பப்போ செலிப்ரேஷனா? சரி. அப்போ நம்மலாம் கூட ஒரு கிரிக்கெட்டர் தான். ஆனால் எப்படி அதை ப்ளே பண்ணுறோன்றது தான். Right? Thank you all.
Thank you, thank you.